வா தமிழாவா, ஒரு கை பார்ப்போம் வா. வா தமிழாவா, உலகை ஆள்வோம் வா.
தம்பி.
ஆக்சுவலாக இது நடந்திருக்கு சார் எங்களுக்கு. எங்கள் அப்பா கிட்ட நான் காசு கேட்டு அவர்கிட்டே கேட்டு மைக்கு கேட்டு கொடுத்து கேட்டு பாருங்க. அவர்கிட்ட வாயை திறந்து நான் எனக்கு காசு வேணும்னு கேட்டு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகுது. அவர் ஆமாவா இல்லையான்னு சொல்ல சொல்லுங்க. அவரை
எப்பவுமே
காசு கேட்டு ரெண்டு வருஷம் ஆச்சு.
காசு கேட்டே ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகுது.
கேட்க மாட்டேன் சார். அதே மாதிரி
இன்னி வரைக்கும் நான் அவர்கிட்ட காசு கேட்டது கிடையாது.
ம்
உண்மைதான் சார், அது நான் குத்துறேன்.
ஆ ரெண்டு வருஷமாக காசை கேட்கறது இல்லையா?
நான்
அப்புறம் எப்படி?
ரெண்டு வருஷமா அவன் என்கிட்ட காசு கேட்கறதில்ல.
அது ஆ அது போதும், அது போதும், இருப்பா இருப்பா நான் பேசுகிறேன், இரு
அவனுக்கு அதிகப்படியாக செலவுகள் என்ன
ஏன் நீங்கள் பாக்கெட் மணியாக ஐம்பது ரூபா கொடுக்கறதுக்கே பத்து கேள்வி கேட்டு தான் கொடுப்பீங்கன்னு சொன்னார்.
இரு.
அப்புறம் அதிகமாக செலவு பண்ணுறாருன்னு சொன்னீங்க இல்லையா? எங்கள் உங்கள் வருமானத்துக்கு மீறி.
அதான் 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 அது நான் அப்பயே சொல்லணும்னு நினச்சேன்.
நான் சொல்லிடுறேன் சார், அதை சொல்லிடுறேன்
ஆ
இருப்பா
சரியா. அவர் அதிகமாக செலவு பண்ணுறாரு அப்படின்னா என்னுடைய பணத்தை அவன் செலவு பண்ணுறான்னு சொல்ல வரல. அவனுக்குன்னு ஒரு வருமானங்கள் வருகிறது. அவர் கொஞ்சம் இன்ஸ்டாகிராமில் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கார், அதனால் அவர் கொஞ்சம் வருமானங்கள் வருது.
இரு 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 இரு.
அந்த பணத்தை நான் பேசிடுறேன்ப்பா.
ஆ
அந்த பணத்தில் நீ ஒரு ஐம்பது ரூபா வருதுன்னா அதில் ஒரு பத்து ரூபா அப்பா இந்தா அம்மா இந்தா அப்படின்னு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை நீ செலவு பண்ணு.
ம்
நீ என்ன வருமானம் இந்த வயசுலேயே நீ படிக்க, இப்போ படிச்சுட்டு தான் இருக்கான், விஸ்காம் ஸ்டூடெண்ட்டு, செகண்ட் இயர் தான் படிச்சுட்டு இருக்கான்.
சரி,
நீ இப்பயே வந்து என்ன உனக்கு வருமானம் வருது அப்படின்னு சொல்லி அப்பா அம்மா கிட்ட சொல்லலை அப்படின்னா ஃப்யூச்சரில் ஒரு டூ இயர்ஸ் பேக் நீ ஒரு பெரிய ஆளானா நீ யார், நான் உனக்கு எதுக்கு சொல்லணும் அப்படின்னு ஒரு மோட்டிவேஷன் நீ போயிட மாட்டியா அப்படின்னு ஒரு ஆதகம் தான் எங்களுக்கு, வேற ஒன்றும் கிடையாது.
அவர் சொன்னது கரெக்டு தான் சார், நான் இல்லைன்னு சொல்ல. எனக்கு வந்து என் மைண்ட் தாட் எப்படி வந்துச்சுன்னா, நான் ஒரு ஒரு ஏஜ் எனக்கு புரிதல் வந்த ஏஜில் வந்து, அதாவது நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே லேர்ன் பண்ணிக்கினேன். எப்படின்னா, என் கூட இருக்கிற பழக்க வழக்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து என்னோட பெரிய பசங்க, அவங்கள பார்த்து பார்த்து நான் ஒரு ஒரு விஷயம் கற்றுக்கினேன். இப்போ நான் எனக்கு ஒரு கெட்ட பழக்கம் வருதுன்னா அந்த கெட்ட பழக்கம் ஏன் வருதுன்றது எனக்கு என்னோட பெரிய பசங்க கூட சுற்றுறதுனால அவங்கள பார்த்தே நிறைய விஷயம் கற்றுக்கினேன். அப்படி இருக்கும்போது என் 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 கூட இருக்கிற ஒரு அண்ணன் வந்து அவங்க அப்பா கிட்ட காசு கேட்கும் போது அவர் ஒரு ரூபா சம்பாதிக்கல, ஆனால் அவங்க அப்பா கிட்ட காசு கேட்டு செலவு பண்ணுறாரு. அப்போ நான் யோசித்தேன், எதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிறோம், நம்ம தேவைக்கு எதுக்கு வீட்டில் இருக்கிறவங்களை கஷ்டப்படுத்தணும்னு சொல்லிட்டு அப்பயே வந்து குட்டி குட்டியாக நமக்கு தெரிஞ்ச ஒரு வேலை பார்த்து நம்ம சம்பாதிக்கணும் பண்ணேன். அதுக்கப்புறம் காலேஜ் சேர்ந்ததுக்கப்புறம் எனக்கு எடிட்டிங் நல்லா வரும். சில பல ஷூட்ஸ்லாம் போய்ட்டு எடிட் பண்ணி வீடியோ பண்ணி கொடுத்து அதுலேருந்து வருமானம் வந்துச்சு.
என்னென்ன மாதிரிலாம் வருமானம் நீங்கள் ஈட்டுறீங்க இப்போ?
அதான் இப்போது ரீல்ஸ் மாதிரிலாம் எடிட் பண்ணி கொடுப்பேன். இந்த பா இந்த கம்பெனிஸ்லாம் நிறைய இருக்கும். அப்புறம் இந்த சலூன்னு அந்த மாதிரிலாம் எடிட் பண்ணி கொடுப்பேன். அப்புறம் இந்த மேரேஜ் ஈவெண்ட்ஸு அந்த மாதிரிலாம் போகும்போது பேமெண்ட் வரும். அது இல்லாமல் ஆ எடிட்டிங் வீடியோ ஷூட்டும் நானும் நானும் இவனும் தான் போவோம், நானும் அவனும் தான் போவோம், ஷூட் பண்ணுவோம்.
எடிட்டிங் நீங்களே பண்ணுவீங்க?
எனக்கு சீனியரில் அவங்க கூட போயிட்டு ஷூட் பண்ணுவோம். அந்த பே
ஒரு ரீல்ஸ்லாம் எடிட் பண்ணி கொடுக்க என்ன சார்ஜ் பண்ணுறீங்க?
ஸ்டார்டிங்கில் நான் சொன்னால் நம்புவீங்களான்னு தெரியல, ஸ்டார்டிங்கில் நான் ஒரு ரீல்ஸ் பண்ணும்போது நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்தாங்க.
ம்
இப்போ என்னோட ஒரு ரீலுக்கு முந்நூற்றி எட் மூணாயிரத்தி எட்நூறுபா லாஸ்ட்டாக நான் ஒரு ரீலுக்கு முப்பது செகண்ட் ரீலுக்கு என்னோட.
ஒரு ரீல் எடிட் பண்ணி கொடுங்க. ம்
அப்போ நான் என்னோட டேலண்ட்டையும் நான் வளர்த்துக்கிறேன், என்னோட தேவையை நான் பூர்த்தி பற்றிக்கிறதுக்காக பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டா அப்படின்றது அவர் சொன்னார்ல, அதில் வருது அப்படின்ட்டு, அதில் நான் அதில் நான் ஆக்சுவலாக நான் ப்ரொமோஷன்லாம் பண்ணக்கூடாது, அதிலலாம் காசு எடுக்கக்கூடாதுன்றது தான் என் மைண்ட் தாட்டு. பட் ஆனால் வந்து நான் ஐஃபோன் வாங்கினேன். அவ அவர் வந்து சொல்லுவார், இந்த வயசில் உனக்கு எதுக்கு ஐஃபோன் அப்படின்ட்டு. ஒரு இன்ஸ்டாவில் நான் ஒரு வீடியோ பண்ணுறேன், ஒரு கிரியேட்டராக இருக்கேன் அப்படின்னா எனக்கு ஐஃபோன் தேவை தான். அந்த தேவையை நான் இன்னி வரைக்கும் அவர்கிட்ட ஒரு ரூபா வாங்காமல் நான் வாங்கினேன். அந்த ஒரு லட்ச ரூபா ஃபோனு நான் வாங்கினேன். இந்த மாதம் மாதம் எட்டாயிரம் ரூபாய் அதான் இந்த ஷூட் மூலியமாக
எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க? இல்லை இல்லை ஒரு மாதம் ஒரு குறைந்தபட்சம் ஒரு வருமானம்னா
ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி கா ஆ அது பண்
டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் பண்ணுறீங்க இல்லையா? அதுலேருந்து எனக்கோ எங்கள் அம்மாவுக்கும் ஒரு பத்து ரூபாயா கொடுத்தானான்னு கேளுங்கன்னு சொல்கிறேன்.
அதுதான் அதுதான் நான் கே நான் சொல்கிறேன். அதுக்கு அவர்கிட்ட சொல்கிறேன்.
ஆ
நான் அவர் கேட்குறாருல கொடுங்கண்ணே பா, நான் இப்போ சம்பாதிக்கிற வயசு இது கிடையாது, என் தேவையை பார்த்துக்கிற வயசு தான் இது. நான் அதுவே உங்ககிட்ட கேட்காம பண்ணுறேன். நான் இப்போ அவர் இது சொல்லாமா வேணாமான்னு தெரில. இப்போ எனக்கு இங்கே மாதம் நானே சீட்டு கட்டுறேன், ஒரு சீட்டு ஒரு ஒரு அமௌண்ட் சீட்டு கட்டுறேன், இஎம்ஐ கட்டுறேன், என்னோட சேவையை நான் பார்த்துக்கிறேன்.
ம் ம்
வீட்டுக்கு வரா பொம்பரை கட்ட மாட்டியா? எனக்கு தெரியாமல் இந்த வேலைலாம் பண்ணிட்டு இருக்கியா? சீட்டு வீட்டுக்கு வா, உன்னை வச்சுக்காத.
போயிட்டுருக்கு சார். இது வந்து நான் எனக்கு தெரிஞ்சு நான் சேஃப் அண்ட் சைடாக தான் போயிட்டுருக்கேன்.
ஆ
எந்த ஒரு விதத்துலையும் தப்பாக போகல. என்னோட நான் தே- நான் என்ஜாய் பண்ணுறதுக்கும் நான் செலவு பண்ணிக்கிறேன். நம்ம வீட்டை நம்ம எப்படி பார்த்துக்கணும், என் தேவை எனக்கு மொபைல் தேவையா அதை நான் செலவு பண்ணிக்கிறேன். இதையும் நான் உங்களை கஷ்டப்படுத்தலை. எத்
எனக்கு தெரிஞ்ச உன் தம்பி பேர் என்னடாச்சுன்னா அஸ்வின்.
அஸ்வின்.
உங்கள் பையன் ரொம்ப மெச்சூர்டாக தானே பேசுகிறான். அதாவது என் ஒரு அப்பா கிட்ட இருந்து படிக்கிற காலத்தில் செலவுக்கு வாங்கக்கூடிய பிள்ளைகளுக்கு மத்தியில் என்னுடைய செலவையும் நான் பார்த்துக்கிட்டு வருமானத்தையும் நான் ஈட்டிக்கிட்டு என்னால் முடிஞ்ச சேவிங். ஏன்னா நிறைய பசங்க இன்னைக்கு ஆடம்பரமான பொருட்கள் வாங்க செலவு பண்ணுவாங்க. ஆனால் நான் சேர்த்து வைக்கணுங்கிற ஒரு எண்ணம் இந்த யங்ஸ்டர் பார்க்குறது இருக்கு இல்லையா? என்ன இந்த மெடல் நான் நிறைய ஷோ பண்ணியிருக்கேன். அதில் உங்கள் பையன் நான் பார்க்கும்போது அந்த எண்ணம் வந்து யங்ஸ்டருக்கு இருக்கிறது இப்போ ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
இல்லை, எனக்கு எனக்கு உண்மையிலேயே வந்து நான் உண்மையாக பெருமைப்பட ஒரு ஒரு விஷயம் சார்.
அதை ஏன் நீங்கள் வந்து எங்கள் பெருமைப்பட்டா ரொம்ப பரவாயில்லடா எனக்கு தெரியாமல் சேர்த்து வச்சுக்கணும், வீட்டுக்கு வாடா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க.
உண்மையிலேயே பெருமைப்படுற இல்லை இல்லை பெரு இல்லை இல்லை நான் அது வந்து சொல்கிறது என்னென்னா வந்து நான் வந்து எல்லா வந்து வந்து பசங்க நீங்கள் கேட்டீங்க இல்லையா, உங்களுக்கு வந்து உங்கள் டேடி எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ
ஆக்சுவலாக வந்து நான் இம்ப்ரெஷன் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நான் எனக்கு ஒரு ரோல் மாடலாக நினைக்கிறது என் பையன் நான் நினைக்கிறேன்.
ஆ
அந்த ஒரு விஷயத்தில் வந்து நான் அவனை பாராட்டுவேன். ஏன்னா வந்து ஒரு ஆஃப்டர் இந்த கொரோனாக்கு முன்னாடி எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆக்சிடென்ட் ஆச்சு. லாஸ்ட்டு த்ரீ இயர்ஸாக வந்து கொரோனா டைமில் வந்து நான் டோட்டல் பெட்டில் தான் இருந்தேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் பெட்டில் இருந்தேன். என்னுடைய பிஸ்னஸ் ஃபுல்லாக டவுன் ஆகிட்டு சிவிலில் டோட்டல் ஜீரோ, என் அக்கௌண்ட் பேலன்ஸ் ஃபுல்லாக ஜீரோ ஆகிட்டு கார் வச்சுன்னு இருந்தேன். இவங்க ஆசைப்பட்டு கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார் வச்சு வாங்கினேன். அந்த காருக்கு இஎம்ஐ கூட கட்ட முடியாத லெவலுக்கு கொரோனா பீரியட் வந்து என்னை ரொம்ப டோட்டலாக டவுன் ஆக்கிருச்சு. எனக்கு வந்து இந்த இங்கே கிளாவிக்கல் போன் இதுவாகிட்டு அந்த கிளாவிக்கல் போன் செட் ஆகாமல் அவனுடைய இடுப்பில் இங்கே ஒரு சர்ஜரி பண்ணி மூணு சர்ஜரி பண்ணேன்.
ம்
த்ரீ இயர்ஸ் டோட்டலாக பெட்டில் தான் இருந்தேன்.
ம்
அந்த த்ரீ இயர்ஸ் என்னுடைய மனைவி செய்ய வேண்டிய நைன்ட்டி பர்சன்ட் ஒர்க்கை வந்து இவன் தான் எனக்கு பண்ணான்.
ம்
எனக்கு பெரிய பையன் ஒருத்தன் இருக்கான், அவர் காலேஜில் தான்.
ஆ
அவரும் ரெண்டு பேர் ரெண்டு பேருக்கும் ஒரே டிஃப்ரெண்ட் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவன் தேர்ட் இயர் படிக்கிறான், இவன் செகண்ட் இயர் படிக்கிறான், அவ்வளோதான். அந்த ஒரு விஷயத்தில் வந்து நான் இவனை மிகப்பெரிய பாராட்டுவேன். என்கிட்ட எந்த செலவு காசு கேட்டது அதான் அப்பா அப்போதுலேருந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அப்பா வந்து நமக்காக என்னென்னா பண்ணார், இவ்வளோ சேர்த்து வச்சார், இவ்வளோ போயிடுச்சு அப்படின்ட்டு.
இல்லை, நான் இன்னொரு கேள்வி இருக்குது. இதை இதை இதோட தொடர் கேள்வியாக தான் அதையும் நான் கேட்கணும்னு விரும்புகிறேன். இப்போ நீங்கள் சொல்லும் போதும் பையனும் எமோஷன் ஆகிட்டான். நீங்கள் மூணு வருஷமாக ஒரு பெட் ரிட்டனாக இருந்து உங்களை வந்து ஒரு மனைவி ஸ்தானத்திலிருந்து தாயாக பார்த்துக்கிட்டதுங்கிறது வந்து ஒரு பையன் பார்த்துக்கிட்ட தருணம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் உனக்கு இப்படிலாம் பண்ணணும், என் தேவையை நான் பார்த்துக்கணும், இன்னைக்கு நீ சேவிங்ஸ் பண்ணுற அளவுக்கு நீ ஒரு இடத்துக்கு ஒரு டிசிஷன் மேக்கிங் போயிருக்கேன்னா இதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருந்திருக்கலாம். உன்னை சுற்றி நடந்த சம்பவங்களோ இல்லை உன்னை நோக்கி வைக்கப்பட்ட கேள்விகள் ஒன்று இருக்குல்லையா, இந்த சமூகமோ நான் ஏன் இப்படி பிறந்தேன், இதெல்லாம் நிறைய நம்ம யோசிப்போம் இல்லையா? அப்படி என்ன உனக்கு உன்னை சுற்றி நடந்த விஷயங்கள் என்ன?
யோசிக்கிறது அதான் சொல்கிறேனே சார், நான் வந்து சின்ன வயசுலேருந்து பெரிய பசங்க கூட தான் பழக்கம்.
ம்
அப்படி இருக்கும்போது அவங்க பண்ணுற தப்புலேருந்து நான் கரெக்டாக எடுத்துக்கினேன்.
ம்
இப்போ ஒருத்தன் குடிக்கிறான், ஒரு குடிக்கிற அண்ணன் கூட நான் சுற்றுறேன்னா சுற்றுனேன் தான், அதுக்கு நான் குடிக்கல.
ம் ம்
அவன் குடிக்கும் போது குடிச்சிட்டு அவர் வீட்டுக்கு போகும்போது அவங்க அம்மா அங்கே அந்த பையனை பார்த்து ஒரே ஒரு பார்வை தான் பார்ப்பாங்க. அந்த பார்வையை பார்த்து நீ நாளைக்கு நான் குடித்தாலும் எங்கள் அம்மா என்ன அந்த பார்வை தான் பார்ப்பாங்க. அது போதும் எனக்கு குடிக்காமல் இருக்கிறதுக்கு.
ம்
நீங்கள் எங்கள் அப்பா நைட்டில் தைரியமாக என்னை வீட்டை விட்டு வெளில அனுப்பாருன்னா அவருக்கு தெரியும் என் புள்ள குடிக்க மாட்டான், அவன் கரெக்டாக இருப்பான் அப்படின்றது அவருக்கு தெரியும். அது அந்த இடத்துல கற்றுக்கினேன்.
ம்
ஒரு சேவிங் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஆசை வந்தது வந்து ஃபஸ்ட்டு என் தேவையான நான் தீர்த்துக்கிறது தான் நான் சம்பாதிக்க ஆசைப்பட்டேன். நான் சத்தியமாக இப்போ கூட சொல்லுவேன், எங்கள் அப்பாவை பார்த்துரும் எங்கள் அம்மா பார்த்துரும் நான் சேவிங்ஸ் பண்ணல, என் தேவையை நான் தீர்த்துக்கு தான். நான் இப்போ கூட சொல்லுவேன், எனக்குன்னு ஒரு தகுதி வரும்பா, உன்னை பார்த்துக்கிறதுக்கு, உங்கள் அம்மாவை பார்த்துக்கிறதுக்கு, அண்ணனை பார்த்துக்கிறதுக்கு, அப்போ நான் பார்த்துக்கிறேன். இன்னி வரைக்கும் எங்கள் அப்பாவுக்கு என்ன பிடிக்குமா எங்கள் அண்ணனை பிடிக்குமான்னு கேட்டால் எங்கள் அண்ணன் தான்.
ம்
என்னை என்னை கண்டுக்கவே மாட்டாங்க சார். ஓப்பனாக சொல்லணும்னா இன்றைக்கி நான் வீட்டை விட்டு வெளியே போயிட்டேன்னா அன்றைக்கி டே ஃபுல்லாக ஃபோன் வராது, ரெண்டு நாள் ஆச்சுனாலும் ஃபோன் வராது.
ம்
எங்கே இருக்க என்ன பண்ணுறேன்னு தெரியாது, கேட்கவும் மாட்டாங்க. அம்மாவும் கேட்க மாட்டாங்க, அண்ணன் கேட்க மாட்டான், அப்பா கேட்க மாட்டாங்க. நான் ஏன்னு யோசிக்கவே மாட்டேன். ஏன்னா அவங்க மைண்ட் செட்டில் என்னென்னா, என் பிள்ளை சின்ன பையன் வந்து அவன் எங்கே போனாலும் அவன் சேஃபாக இருப்பான், பத்திரமா இருப்பான், அவன் கரெக்டாக வந்துடுவான்னு அவங்க திங்க் பண்ணிட்டாங்க. ஆனால் எனக்கு ஒரு கால் வராது, எதுவுமே வராது. அந்த இடத்துல எனக்கு கஷ்டமாக இருந்தாலும் ஒரு தைரியம், என் மேலே ஒரு நம்பிக்கை இருக்குல்ல அவங்களுக்கு. என்னை பிடிக்கல, என்கிட்ட பேசல, என்ன வேணால் பண்ணிட்டோம், ஆனால் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, அவன் பார்த்துப்பான்ட்டு. இன்ன வரைக்கும் சாப்பாடுக்கு நான் சென்னை வந்துட்டேன், காலேஜ் வந்துட்டேன்னா டெய்லி அப் அண்ட் டவுன் தான் பண்ணுவேன். காலேஜ் வந்துட்டேன்னா சாப்பிட்டானா இல்லையான்னு கேட்க மாட்டாங்க. அது அவங்க தப்புலாம் சொல்ல மாட்டேன் நான். அவங்களுக்கு அந்த நம்பிக்கை நான் கொடுத்துட்டேன். அந்தளவுக்கு நான் இப்போ நான் இவ்வளோ யோசிக்கிறேன் அப்படின்னா ஒரு ஒரு விஷயம் பார்க்குறேன், பண்ணுறேன், என்னால் முடியும். நான் எனக்கு இந்த சினிமா ஆசை அப்படின்றது ரொம்ப ஜாஸ்தி. நான் ஆக்சுவலாக நிறைய ரீல்ஸ் பண்ணுறது இதெல்லாம் வந்து சினிமாக்காக மட்டும்தான். அப்பா வந்து கலாய்ப்பார் என்ன ஓப்பனாக. இன்னி வரைக்கும் டிமோட்டிவ் மட்டும்தான் பண்ணிகிட்டு இருக்கிறாரு அவர். நேற்று கூட உட்காந்துட்டு வீட்டில் சாப்பிட்டுட்டு இருக்கும் போது நான் சும்மா சொல்கிறேன், பிக் பாஸ் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். பார்த்துட்டு இருக்கும்போது சொல்கிறேன் இந்த மாதிரி, மா நானும் பிக் பாஸ் போகலான் இருக்கேம்மா அப்படின்னு சொல்கிறேன். இவர் பெட்ரூம்லேருந்து வெளில வந்து என்ன பாத்ரூம் கழுவ போறியா அப்படின்றாரு.
ம்
எனக்கு அந்த இடத்துல சிரிப்பு தான் வந்துச்சு ஆக்சுவலாக. அந்த இடத்துல டிமோட்டிவ் பண்ணார். நான் இன்ஸ்டால் ஹண்ட்ரட் கே அடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கேக்லாம் வெட்டினாங்க பசங்க. நான் இவன் சாதிச்சான் கேக்லாம் வெட்டுறானுங்க பசங்க அப்படின்னு டிமோட்டிவ் பண்ணார். அவர் டிமோட்டிவ் பண்ண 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 தான் நான் இங்கே வந்துட்டு இருக்கிறேன். ஒரு ஒரு வாட்டியும் அவர் டிமோட்டிவ் பண்ண பண்ண தான் நான் வந்துட்டு இருக்கிறேன். அதை நான் எனக்கு ஓகேவா ஆயிடுச்சு.
அது நான் உன்னை டிமோட்டிவ் பண்ணலப்பா, நான் அதை உன்னை டிமோட்டிவ் பண்ணல, சரியா? ஒரு மிகப்பெரிய ஒரு பாறையை வந்து ஒரு உளியால் வச்சு சுற்றில வச்சு அடித்து அடித்தாதான் அது வந்து சிலையாக அழகாக மாறும். அந்த மாதிரி தான் நீ பண்ணுறத நான் வந்து பெருமையாக பேசுனேன்னு வச்சுக்கேன், என்னுடைய அப்பா என்ன பெருமையாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது அச்சீவ்மெண்ட் வந்து உனக்கு ட்ராப் ஆகிடும். அந்த இது வேண்டாம், அந்த இது பண்ணக்கூடாதான். இதுவரை நான் அப்படி தான் சார் அவனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவன் சொன்னான் பாருங்க, டிமோட்டிவ் பண்ணான், ஹண்ட்ரட் பர்சன்ட் டிமோட்டிவ் பண்ணல. நான் வந்து அவனை தட்டணும், நான் நீ சரியாக பண்ணலை அப்படின்னு சொன்னாதான் உனக்கு பண்ண தோணும். ஏன்னா என்னுடைய மைண்ட் தான் அவனுக்கு.
நான் அப்படி தான் இருந்தேன். எங்கள் அப்பா என்ன சொன்னார், ப்ளஸ் டூ நீ சரியாக படிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு, அந்த பழைய காலத்து வீட்டெல்லாம் வந்து எங்கள் வீடு இந்த மஞ்சி வீடுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான். அதில் பார்த்தீங்கன்னா சென்டரில் ஒரு பெரிய மரம் வரும். அந்த மரத்தில் நான் ஃபே ப்ளஸ் டூ ஃபெயில் ஆகிட்டேன்ட்டு தலைக்கீழே தொங்க விட்டு என்ன அடித்தார் எங்கள் அப்பா என்ன. நீ உருப்பட மாட்டே, நீ உருப்பட மாட்டே, நீ அவ்வளோதான், நீ கடைசி வரைக்கும் மாடு தான் மேய்க்க போகிறேன்ட்டு. அவர் சொன்ன வார்த்தை, அவர் பண்ண, இது அவன் சொல்கிறான் அந்த டிமோட்டுன்னு எங்கள் அப்பா எனக்கு பண்ணார். அதை தான் நான் இப்போ என் பையனுக்கு பண்ணிட்டு இருக்கேன். அவர் என்ன பண்ண பண்ண நான் இல்லை நான் வருவேன். இன்றைக்கி என்கிட்ட நூற்றி ஐம்பது பேர் என்கிட்ட ஸ்டாஃப் வேலை செய்கிறாங்க சார். ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜராக இருக்கேன்.
ம்
எங்கள் அப்பா சொன்னது நீ மாடு மேய்க்க போகிறேன்ட்டு. இனி நான் நூற்றி ஐம்பது பேர் மேய்ச்சிக்கிட்டு தான் இருக்கேன். மாடா இல்லை, என்கிட்ட நூற்றி ஐம்பது பேர் மேய்ச்சிக்கிட்டு தான் இருக்கேன் தினமும். இப்போ ஐயா சொன்னார் பார்த்தீங்களா, நான் கொத்தனாருண்டு, ஒரு சிவில் இன்ஜினியர் எவ்வளோ டார்ச்சர் கொடுப்பான்ட்டு, அந்த மாதிரி நூற்றி ஐம்பது பேருக்கு மேலே நான் டார்ச்சர் கொடுத்துட்ருக்கேன். அதுதான் நடக்குது. அதை தான் நானும் உனக்கு பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் உன்னை வந்து பெருமைப்படுத்தலைன்னா உன்னுடைய வந்து அந்த மோட்டிவேஷன் நீ பொங்குறது நின்றுவேன். அதை நான் பண்ண விரும்பலை. அதுதான்.
சார் அவங்க வந்துட்டு.
இதை எப்படிப்பா பார்க்குற? அவர் அவர் நீ கேட்ட கேள்விக்கு அவர் என்ன பதில் சொல்றாரு பாத்தியா?
அவர் அவர் கொடுத்த பதில் கரெக்டு தான் சார். நான் ஓப்பனாக சொன்னா கரெக்டு தான். இன்னி வரைக்கும் அவரை வந்து அவர் என்னை டிமோட்டிவ் பண்ணுறாருன்னா என் மனசில் கஷ்டம் இருந்தாலும் நான் வந்து அவருக்கு இத்தனை நாள் தெரியுமான்னு தெரில, என்னை அவர் டிமோட்டிவ் பண்ண தான் நான் வளர வளர வளர்றதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சிரிச்சுட்டே போயிடுவேன். நீ எவ்வளோ எங்கள் அம்மா எங்கள் அம்மா கிட்ட நீ கூப்பிட்டு கா கேள்வி கேட்டிங்கன்னா எங்கள் அப்பா எங்கள் அப்பாவை பார்த்து ஒரே கேள்வி தான், நீ இப்படியே உன்னை எரிச்சு வச்சுட்டு பேசிட்டே இரு, ஒரு நாள் பெரிய ஆளாக வந்து நின்று உன்னையே புகழ்ந்து பேசுவான் பாரு, அப்போ தெரியும் அப்படின்வாங்க. அதனால சிரிச்சுட்டே ஜாலியாக விட்டுருவேன். அவர் சொல்கிறது எல்லாமே கரெக்டுன்னு சொல்லிட்டு நான் ஜாலியாக விட்டுருவேன்.